தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் தொடர்பில் தற்கால இளம் தொழில் முயற்சியாளர்களின் செயல்திறன் மிக்க பங்களிப்பினை நாட்டுக்கு வழங்க வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் தலைமையில் பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்ற இலங்கை புத்திஜீவிகள் தொழிற்துறையாளர்கள் சங்கத்தின் 50வது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை தெரிவித்த பிரதமர் மேலும் தெரிவிக்கையில்,
There is also an important role for the OPA in supporting the next generation of professionals. I would really like to see, I think there's a young professionals forum, right? And I think that is something we really need to strengthen and also encourage younger professionals to take a more active role in national issues or issues of national importance. I know it's a tough time for young people, they have to focus on their careers, but it's also important that they understand that as professionals, they have a responsibility that is larger than their particular individual role. By fostering mentoring, upholding ethical standards, and encouraging inclusive leadership, the OPA can ensure the values it has promoted over 50 years and continue to guide Sri Lanka's professional community.
பொறியியல் விஞ்ஞானம், வைத்திய விஞ்ஞானம், சட்டம், நகர திட்டமிடல் போன்ற துறைகளை சேர்ந்த தொழிற்துறையாளர்கள் இலங்கையின் முன்னேற்றத்திற்கென அத்தியாவசியமான பங்களிப்பினை ஆற்றி வரும் அதே நேரம் நாட்டின் நிலையான மற்றும் நியாயமான அபிவிருத்திக்கு தேவையான தொழில்நுட்ப அறிவு, ஒழுக்க ரீதியிலான தரநிலைகள் மற்றும் நாட்டிற்கு தேவையான தூரநோக்கு கண்ணோட்டத்தை உருவாக்குதல் ஆகியவற்றிலும் பங்காற்றி வருகின்றனர். அத்துடன் நடைமுறை ரீதியாக பரிணாமமடைந்த நாட்டை உருவாக்கும் தருணத்தில் அதற்கென புதிய யோசனைகள் பிறப்பதற்கும் அது சார்ந்த கலந்துரையாடல்களை இலகுபடுத்துவதற்கும் இலங்கை புத்திஜீவிகள் தொழிற்துறையாளர்கள் சங்கம் போன்ற அமைப்புகளால் முக்கியமான பொறுப்புகளை நிறைவேற்ற முடியும். இளம் தொழிற்துறையாளர்களின் மன்றத்தை பலப்படுத்துவதற்கும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களுக்கென இளம் தொழில் முயற்சியாளர்களின் அதிக செயற்திறன் மிக்க பங்களிப்பை ஊக்கப்படுத்துவதற்கும் அரசாங்கம் தயாராக உள்ளது. தொழிற்துறையாளர்களுக்கே உரித்தான பங்களிப்பிற்கு அப்பாற் சென்று பாரிய பொறுப்புகள் தமக்கு உள்ளதென்பதை இளைய தலைமுறையினர் புரிந்து கொள்வது அவசியமாகும். ஆலோசனையை மேம்படுத்தல், ஒழுக்க ரீதியிலான தரநிலைகளை உறுதிப்படுத்துதல் மற்றும் கூட்டு தலைமைத்துவத்தை ஊக்கப்படுத்துவதன் ஊடாக இலங்கை தொழில் சமூகத்திற்கு தொடர்ச்சியாக வழிகாட்டுதல்களை வழங்க முடியும் என்பதில் தாம் நம்பிக்கை கொண்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.